ஸ்ரீமத் லகு Sundra kandam கலியுகத்தின் கண்கண்ட தெய்வம் ஸ்ரீ ஆஞ்சநேயர் பெருமை சொல்லும் தினசரி பாராயண நூல் Sundra kandam என்று பெயர் சொல்லுவார். சுகம் தரும் சொர்க்கம் என்று கருத்தில் கொள்வார். கண்டேன் சீதையை என்று காகுத்தனிடம் சொன்ன கருணை மிகு ராம பக்தன் ஆஞ்சநேயர் பெருமை இது. அஞ்சனை தனையன் அலைகடல் தாண்டவே ஆயத்தமாகி நின்றார். ராம பாணம் போல் ராட்சர் மனை நோக்கி ராஜ கம்பீரத்தோடு ராமதூதனும் விரைந்தே சென்றார். டோட் அங்கதனும் ஜாம்பவானும் அனைத்து வானரங்களும் அன்புடன் விடை கொடுத்து வழியனுப்பினரே. வானவர்கள் தானவர்கள் வருணாதி தேவர்கள் வழியெல்லாம் நின்று பூமாரி பொழிந்தனரே. மைனாக பர்வதம் மாருதியை உபசரித்து மாருதியும் மைனாகத்தை திருப்தி செய்து சுரசியை வெற்றி கொண்டு சிம்ஹிகையை வதம் செய்து சந்தோஷமாய் சமுத்திரத்தை தாண்டியே இலங்கை சேர்ந்தார். டோட் எடக்காகப் பேசிய இலங்கையின் தேவதையை இடக்கையால் தண்டித்தவர் இதயத்தைக் கவர்கின்றார். அழகான இலங்கையில் அன்னை ஜானகியை அங்குமிங்கும் தேடியே அசோகவனத்தில் கண்டார். டோட் சிம்சுபா மரத்தடியில் ஸ்ரீராமனை தியானம் செய்யும் சீதா பிராட்டியைக் கண்டு சித்தம் கலங்கினார். ராவணன் வெகுண்டிட ராட்சசியர் கலங்கிட வைதேகி அரண்டிட வந்தார் துயர்துடைக்க. டோட் கணையாழியைக் கொடுத்து ஜெயராமன் சரிதம் சொல்லி சூடாமணியைப் பெற்ற சுந்தர ஆஞ்சநேயர் அன்னையின் கண்ணீர் கண்டு அரக்கன் மேல் கோபம் கொண்டு அசோகவனத்தை அழித்து அனைவரையும் ஒழித்தார். பிரம்மாஸ்திரத்தினால் பிணைத்திட்ட ஆஞ்சநேயர் பட்டாபிராமன் தன் பெருமையை எடுத்துரைக்க வெகுண்ட இலங்கை வேந்தன் வையுங்கள் தீ வாலுக்கென்றான். வைத்த நெருப்பினால் வெந்ததே இலங்கை நகர். அரக்கனின் அகந்தையை அழித்திட்ட அனுமனும் அன்னை ஜானகியிடம் அனுமதி பெற்றுக் கொண்டார். ஆகாய மார்க்கமாய் ஆஞ்சநேயர் தாவி வந்தார். அன்னையைக் கண்டுவிட்ட ஆனந்தத்தில் மெய்மறந்தார். டோட் ஆறாத சோகத்தில் ஆழ்ந்திருந்த ராமனிடம் கைகூப்பிக் கண்டேன் சீதையை என்றார். வைதேகி வாழ்மொழியை அடையாளமாகக் கூறி சொல்லின் செல்வன் ஆஞ்சநேயர் சூடாமணியை அளித்தார். டோட் அரக்கனின் அகந்தையை அழித்திட்ட அனுமனும் அன்னை ஜானகியிடம் அனுமதி பெற்றுக் கொண்டார். ஆகாய மார்க்கமாய் ஆஞ்சநேயர் தாவி வந்தார். அன்னையைக் கண்டுவிட்ட ஆனந்தத்தில் மெய்மறந்தார். டோட் ஆறாத சோகத்தில் ஆழ்ந்திருந்த ராமனிடம் கைகூப்பிக் கண்டேன் சீதையை என்றார். வைதேகி வாழ்மொழியை அடையாளமாகக் கூறி சொல்லின் செல்வன் ஆஞ்சநேயர் சூடாமணியை அளித்தார். டோட் மனம் கனிந்து மாருதியை மார்போடணைத்த ராமர் மைதிலியை சிறை மீட்க மறுகணமே சித்தமானார். ஆழ்கடலில் அற்புதமாய் அணைகட்டிப் படைகள் சூழ அனுமனும் இலக்குவனும் உடன்வரப் புறப்பட்டார். அழித்திட்டார் ராவணனை ஒழித்திட்டார் அதர்மத்தை அன்னை சீதாதேவியை சிறைமீட்டு அடைந்திட்டார். டோட் அயோத்தி சென்று ராமர் ஜெகம் புகழ ஆட்சி செய்தார். அவரைச் சரண்டைந்தோர்க்கு அவர் அருள் என்றும் உண்டு. எங்கெங்கு ரகுராமன் கீர்த்தனமோ கரம் குவித்து மனம் உருகி நீர் சொரிந்து ஆனந்தத்தில் மூழ்கிக் கேட்கும் பரிபூரண பக்தனே ஸ்ரீ ஆஞ்சநேயா, உன்னைப் பணிகின்றோம், பன்முறை உன்னைப் பணிகிறோம். ஸ்ரீ ஆஞ்சநேயர் சோகம் புத்திர்பலம் யசோதரியம் நிர்பயத்வம் அரோகதாம் அஜாட்டியம் வாக்படுத்வம் ச ஸ்ரீமத் ஹனுமத் ஸ்மரணாத் பவேத்.
இந்த அரிய லகு சுந்தரகாண்டம் கலியுகத்திற்காகவே எழுதப்பட்டது. இவ்வினிய நூலை தினசரி படிப்பவரும் கேட்பவரும் தனதானியங்களை குறைவில்லாமல் பெறுவர். தீர்க்காயுள் உண்டாகும். கல்வி வேள்விகளில் வெற்றி பெறுவர். பூரண ஆரோக்கியம் கிட்டும். திருமணம் கைகூடும். உயர்ந்த பதவியும் புகழும் கிடைக்கும். நிம்மதியும் சுகமும் பெறுவார்கள். சொத்து சேரும். அனைத்தும் ஜெயமாகும். பாவங்கள் அழிந்து மோட்சம் கிட்டும். வேதத்திற்கு சமமான இந்த சுந்தரகாண்டத்தை ஜனங்கள் மத்தியில் பரப்புபவர்களுக்கு சொர்க்கத்தில் நிச்சயமாக இடம் உண்டு.